வணக்கம். இந்த மனதை வெல்லுங்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. சென்ற நிகழ்ச்சியில் நாம் உடல் மற்றும் உயிரை பற்றி பார்த்தோம். இந்த உயிருக்குள் என்ன விதவிதமான சக்திகள் இருக்கின்றன? அன்பு இருக்கிறது, ஆனந்தம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, தூய்மை இருக்கிறது என்றெல்லாம் பார்த்தோம். இன்றும் அதன் தொடர்ச்சியாக மேலும் இதை பற்றி பேச இருக்கிறோம். நம் கேள்விக்கெல்லாம் பதில் கூற வந்திருக்கிறார் நமது ராஜயோகி பிரம்மகுமார் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக இந்த ராஜயோகத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். பிரம்மகுமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குனராய் இருக்கிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர், நம்ம சென்ற பல நிகழ்ச்சிகளாக இந்த மனம் மற்றும் உயிரை பத்தி பேசிட்டு இருக்கோம். நீங்க கூட ஒரு அழகான ஒரு ஃபார்முலா சொன்னீங்க, KP square low high பிபின்னு சொன்னீங்க. இதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய நாலேஜை பத்தி இப்ப பேச இருக்கோம். நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனையோ முதுகலை பட்டங்கள் பெற்றிருக்கீங்க. ஞானம் என்றால் என்ன? இதுக்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
அதாவது ஒன்று உலகிய ஞானம், இன்னொன்று மெய்ஞானம்னு சொல்லப்படுகின்றது. ஞானத்தை நம்ம ரெண்டாக பிரிக்க முடியும். அதாவது உலகிய கல்வியில் நாம் கற்றுக்கொள்வது, உலகிய பாடங்களில் நாம் தெரிந்து கொள்வது, அனைத்து பல்கலைக்கழகங்களும் நமக்கு அளிக்கப்படுவது இந்த உலகிய ஞானமாகும். இதை தான் பல சப்ஜெக்ட் நாம் படிக்கிறோம். அதில் லிட்ரேச்சர் கூட படிக்கிறோம், சயின்ஸ் கூட படிக்கிறோம், டெக்னாலஜி கூட படிக்கிறோம், காமர்ஸ் கூட படிக்கிறோம். எத்தனை விதமான சப்ஜெக்ட்ஸ் அதில் அவங்க சொல்லித்தர்றாங்க, நாமளும் படிக்கிறோம். நம்மளோட அறிவை நாம் வளர்த்து கொள்கின்றோம். ஏன்னா இந்த கல்வியின் மூலமாக நமது அறிவு என்பது வளர்கின்றது. இந்த அறிவு வரும்போது சிந்தனை திறனும் அதிகரிக்கின்றது. எப்பொழுது நம்மக்கிட்ட இந்த சிந்தனை திறன் அதிகரிக்கின்றதோ அப்போதான் நம்ம ஒரு முழுமையான மனிதனாக ஆக முடிகின்றது. படித்தவர் படிக்காதவர் இரண்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. படித்தவரிடம் ஒரு பண்பு இருக்கின்றது, அவரிடம் சில திறன் இருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் எதையுமே சாதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். படிக்காதவர் என்பவர் ஒரு இருளில் இருப்பவராகத்தான் நாம் கருதுகின்றோம். எனது வாழ்க்கையில் எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு என்ன கிடைத்தது என்றால், நான் முதலில் படித்து முடித்தவுடன், கல்லூரி படிப்பை முடித்தவுடன் எனது அலுவல்களில் நான் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தின் காரணமாக பல சப்ஜெக்டில் நான் படித்து கொண்டே இருந்தேன். அதிகமாக இன்று வரை நான் 21 பட்ட படிப்புகளை படித்திருக்கின்றேன். ஆனால் இத்தனை படிப்புகளும் படிப்பதற்கு ஆதாரமாக இருந்தது படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம்தான். ஏனென்றால் பிரம்மா குமாரிகளின் இறைஞானத்தில் ஒரு வார்த்தை கூறப்படுகின்றது, எதுவரை வாழ்கின்றோமோ அதுவரை நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த லேர்னிங் ஆட்டிடியூட் என்று கூறுவார்கள், கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மனப்பாங்கு. இந்த மனப்பாங்கு இருந்த காரணத்தினால் நான் படிப்பது எளிதாக இருந்தது. மேலும் ஆர்வமும் உற்சாகமும் என் உடன் இருந்தவர்கள் எனக்கு கொடுத்த காரணத்தினால் நான் தடைபடாமல் இடை விடாமல் எனது படிப்பை தொடர்ந்து கொண்டே இருந்தேன். உங்களுக்கு கேட்பதற்கு சில ஆச்சரியமாக கூட, எனக்கு இப்போது 61 வயதாகிறது. இப்பொழுது கூட நான் சட்ட படிப்பை படித்து கொண்டிருக்கின்றேன். 3வது ஆண்டில் இப்பொழுது அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். நமக்கு கல்வி என்பது அறிவுத்திறனை வளர்ப்பதற்கு ஒரு சாதனமாக இருக்கின்றது. அதுவும் அல்லாமல் நமது மூளையை அது ஆக்டிவேட் செய்கின்றது. எப்பொழுதும் நாம் ஒரு புத்துணர்ச்சியுடன் இருப்பதற்கான வாய்ப்பையும் வசதியும் அளிக்கின்றது. ஆகவேதான் எனது படிப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம், இப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நினைவுடன் நான் இருக்கின்ற காரணத்தினால் அகங்காரத்திலிருந்து முழுமையாக விடுபட்டிருக்கின்றேன். நமது மனதினுடைய எதிர்மறையான உணர்வுகளில் நமக்கு அதிகமாக நஷ்டத்தை ஏற்படுத்துவது இந்த அகங்காரமாகும். இந்த அகங்காரத்திலிருந்து நாம் விலகுவதற்கு நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு உணர்வு, அதாவது லேர்னிங் ஆட்டிடியூட் நம்மிடம் ஒரு பகுதியாக இருந்தாலே போதுமானது. இதிலிருந்து நாம் வெளிவர முடியும்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ஸோ லேர்னிங் இருக்கிற இடத்துல அகங்காரம் தானாகவே சென்று விடும்னு சொல்றீங்க. ஸோ மற்ற மக்கள் இந்த அறிவை எப்படி வளர்த்து கொள்ளலாம்?
நாம் ஒவ்வொரு இந்திரியங்களும் கூட அறிவை வளர்த்து கொள்வதற்கு ஒரு சாதனமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது கையில் இருக்கின்றது. அனைத்துமே நம் கையில் தான் இருக்கின்றது. இதற்கு ஒரு உதாரணமாக புத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி நாம் பார்க்கலாம். புத்தர் தனது தியானத்தில் இருக்கின்றார். அப்போது வழிப்போக்கர் ஒருவர் வருகின்றார். அவருக்கு இவரிடம் பேச வேண்டும் என்ற ஆசை. ஆனால் அவர் பேசாமல் தனது தியானத்தில் மூழ்கியிருக்கும் பொழுது இவருக்கு சற்று கோபம் வந்து விடுகின்றது. ஆகவே முதல் திட்ட ஆரம்பித்து விடுகின்றார். கொஞ்ச நேரம் கழித்த பிறகும் கூட இவருடைய தியானம் களையப்படவில்லை. ஆகவே அவர் மேலும் கோபம் அடைந்து அவரை நிந்தனையும் செய்ய ஆரம்பித்து விடுகின்றார். பல நிமிடங்கள் இதில் கழிந்து விட்டன. பிறகும் கூட புத்தர் எந்தவித அசைவும் இல்லாமல் இருந்தார். ஆகவே அந்த வழிப்போக்கர் தனது கோபத்தை விட்டுவிட்டு தான் அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டார்.
பிறகு எப்பொழுது தியானம் முடிந்ததோ அப்போது அவருடைய சீடர்கள் புத்தரிடம் கேட்டார்கள், நீங்கள் எப்படி இவ்வளவு அமைதியாக இருந்தீர்கள்? உங்களால் எப்படி இந்த அமைதியை கடைபிடிக்க முடிந்தது? அதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று. அப்பொழுது புத்தர் அவர்கள் கூறினார்கள், நாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்துவிட்டால், அந்த விருப்பத்திற்கு ஆட்பட்டு விட்டால் நம்மை வேறு யார் ஒருவராலும் அசாந்தியை ஏற்படுத்த முடியாது. இது நமது ஒரு தீர்மானமாகவே இருக்கின்றது என்று கூறினார். இதிலிருந்து வாழ்க்கை நம் கையில் தான் இருக்கின்றது, எண்ணங்கள் நம் கையில் தான் இருக்கின்றன, மன உணர்வுகள் நம் கையில் தான் இருக்கின்றன. ஆனால் அதில் எந்த உணர்வை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்பொழுது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க பிரதர். இப்போ ஒரு குழந்தையை எடுத்துக்கலாம். ஒரு 2 வயதிலிருந்து 5 வயது வரை அந்த குழந்தை வந்து ஐம்புலன்களை யூஸ் பண்ணி எப்படியாவது கத்துக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட இருக்கு. அந்த பழமொழி கூட சொல்றாங்க, 5இல் விளையாதது 50இல் விளையாது என்று. பட் ஒரு 5 வயதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அறிவு, ஒரு நாட்டம் வந்து குறையுதுன்னு தோணுது. ஏன் அப்படி நடக்குது?
அதனுடைய காரணம் என்னென்னா, ஒரு குழந்தையினுடைய பர்சனாலிட்டியை உருவாகி விடுகின்றது அந்த சிறு வயதிலேயே. பர்சனாலிட்டி உருவாவதற்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் நம்மளுடைய பழைய சம்ஸ்காரம்தான். எப்பொழுது அந்த குழந்தையானது அந்த சம்ஸ்காரத்தை உருவாக்கி கொள்றதோ அது தனக்குத்தானே ஒரு ஆடையை பின்னி கொண்டு அணிந்து கொள்கின்றது. அதற்காகவே தான் தனக்கென்று ஒரு வலையையும் பின்னிக் கொள்கின்றது. அதிலே அது கட்டுப்பட்டு விடுகின்றது. ஆகவேதான் அந்த ஆர்வம் என்பது தொடர்ந்து இருப்பதில்லை. ஆகவேதான் விஞ்ஞானத்தில் கூட கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுடைய ஆளுமை, அவங்களுடைய பர்சனாலிட்டி அந்த சிறு வயதிலேயே உருவாகி விடுகின்றது. அதைத்தான் நீங்கள் கூட சரியாக கூறினீர்கள், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று. ஆனாலும் கூட எப்பொழுது கற்றுக்கொண்டு இருக்க வேண்டும் நாம் இறுதி வரை என்ற ஒரு உணர்வுடன் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதுமே வாய்ப்புகள் திறந்து கொண்டே இருக்கின்றன. சுய மாற்றங்கள் அவர்களுக்குள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது என்பதைத்தான் நான் நடைமுறை வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம்.
நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. வெளிநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 80 வயது பெண்மணி கூட வந்து அந்த யூனிவர்சிட்டியில, பல்கலைக்கழகத்துல போய் படிப்பாங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 வயதோ 30 வயதோ திருமணமான பின்னோ படிப்பு என்பது அந்த ஒரு அத்தியாயம் வந்து மூடப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இதுக்கு தான் ஆன்மீகத்தில் என்ன சொல்லப்படுகின்றதுன்னா, ஒரு மனிதன் இறுதி வரை இந்த ஆன்மீக கல்வியை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. ஆன்மீகத்தில் இருக்கும்பொழுது எந்த வயதும் வித்தியாசமும் கிடையாது. இந்த உடலுக்கு தான் பாருங்கள், இளமை பருவம், வயோதிக பருவம் என்று பருவங்கள் மாறி மாறி வருகின்றன. நமது மனதிற்கு எந்த பருவமும் கிடையாது. அது சிறு வயதாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அது எப்பொழுதுமே ஒரே ஆக்டிவாக இருக்கின்றது, எனர்ஜியாக இருக்கின்றது. உதாரணமாக நம்முள் பலருக்கு இப்பொழுது தடையாக இருப்பது முன்னேற்றத்திற்கு ஈகோவாக இருக்கின்றது. அகங்காரம் என்று கூறுகின்றோம். இந்த ஈகோவை நாம் பிரித்து இ பிளஸ் கோ என்று கூறலாம். இ என்றால் எனர்ஜி, எனர்ஜி கோ என்றால் எனர்ஜி போய்விடுகின்றது. எப்பொழுது ஈகோ வருகின்றதோ அப்போது நம்மிடமிருந்து அந்த எனர்ஜி அது போய்விடுகின்றது. ஏற்கனவே நான் உங்களிடம் தெளிவாக கூறியிருந்து, நாம் ஒரு அதிர்வலைகளாக கூட நம்மளுடைய எண்ணங்களின் மூலமாக உணர்வுகளையும் நாம் அலை அலைகளாக பரப்பிக்கொண்டே இருக்கின்றோம். ஆகவே அது நம்மிடம் மட்டும் இருப்பதில்லை, சூழ்நிலையிலையும் சுற்றுப்புறத்திலையும் ஏன் அகில உலகமும் கூட பரவிக்கொண்டே இருக்கின்றது.
அடுத்த பண்பு அன்பை பார்க்கலாம். அன்பு நிரந்தரமா இருப்பதில்லை. எந்த ஒரு உறவிலும் அன்பு நிரந்தரமா இருக்கிற மாதிரி தெரியல. இந்த அன்புங்கிறது ஆத்மாவுடைய குணம்னு சொல்றீங்க. இதை எப்படி நிரந்தரமாக ஆக்கிக் கொள்வது?
அதாவது இதை நாம் நிரந்தரமாக ஆக்கிக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அது நிரந்தரமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குணம்தான். ஆனால் அதனுடைய அவேர்னஸ், விழிப்புணர்வு நம்மிடம் இல்லாத காரணத்தினால்தான் அது நிரந்தரமாக இல்லாத மாதிரி நாம் அனுபவத்தை பெறுகின்றோம். நம்மளுடைய அனுபவ அறிவினுடைய ஆதாரத்தில் பார்த்தால் கூட இந்த அன்புனால் சாதிக்க முடிஞ்சது எத்தனையோ இருக்கின்றது. அன்பு இருக்கும்போது தான் பாருங்கள், எந்த ஒரு காரியமும் சுலபமாக ஆகிவிடுகின்றது. கடினமான ஒன்றை சுலபமாக ஆக்குவதும் பாரமான ஒன்றை இலகுவாக கனமற்றதாக ஆக்குவதற்கும் இந்த அன்பு உறுதுணையாக இருக்கின்றது. இந்த அன்பு பல்வேறு விதமாக வெளிப்படுகின்றது. இது நேரடியாக வெளிப்படுவதில்லை. உதாரணமாக மரியாதை கொடுப்பது, நாம் ஒருவரை மற்றொருவரை சரியாக புரிந்து கொள்வது, நாம் ஏற்றுக்கொள்வது, நாம் பொறுத்து கொள்வது, இவை அனைத்துமே அன்புடைய ஆதாரத்தில் தான் நடைபெறுகின்றன. ஆகவேதான் அன்பு இருக்கும் இடத்தில் எந்த துக்கமும் இருப்பதில்லை, கவலைகளும் இருப்பதில்லை, எந்த கடினமும் இருப்பதில்லை. உதாரணமாக ஆஃபீஸிலே அல்லது தொழிலிலே நாம் வேலை செய்கின்றோம். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அல்லது 12 மணி நேரம் கூட இப்பொழுது வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். வேலை செய்யும் பொழுது களைப்படைகின்றோம். வாரத்தில் ஒரு நாளாவது எனக்கு விடுமுறை வேண்டும் என்று கூறுகின்றோம். ஆனால் வீட்டிலே பார்க்கின்றோம், தாய்மார்கள் அதிகாலையிலிருந்து இரவு படுக்கும் வரை தொடர்ந்து வேலைகளை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் அவ்வளவு வேலைகளை செய்தால் கூட என்றுமே அவர்கள் எப்பொழுதுமே எனக்கு ஒரு நாள் லீவ் வேண்டும் என்று கேட்பதே இல்லை. காரணம் என்ன?
அன்புதான்.
ஏன் அவர்களால் அந்த காரியத்தை தொடர்ந்து செய்ய முடிகின்றது என்றால் அன்பாக இருக்கின்றார்கள். என்னுடையவர்களுக்காக நான் செய்கின்றேன் என்ற ஒரு அன்பின் காரணமாக அவர்கள் செய்வதில் களைப்பு அடைவதில்லை. ஆக நாம் வேலை செய்யும் பொழுது களைப்படைவதற்கு காரணமாக இருப்பது அதை ஒரு கடமையாக நாம் செய்யும் பொழுதுதான். அதுவே நாம் அன்பாக செய்யும் பொழுது, அந்த விழிப்புணர்வோடு நாம் செய்யும் பொழுது அதில் களைப்பு என்பதை நாம் அடையவே மாட்டோம். ஆகவே களைப்பற்ற ஒரு தன்மையை நமக்கு அனுபவம் செய்விப்பது கூட இந்த அன்பாகவே இருக்கின்றது. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான விஷயத்தை கூறுவதில் நான் மிக பெருமைப்படுகின்றேன். இந்த நான் ஏற்கனவே கூறிய ஃபார்முலாவை நீங்கள் சொன்னீங்க.
KP square low high blood pressure என்று. அதில் இன்னொரு அதிசயமான விஷயம் என்னவென்றால், இந்த 7 குணங்களும் கூட இந்த மன உணர்வுகள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த உணர்வுகள் எல்லாமே உடலினுடைய 7 சிஸ்டத்தோட சம்பந்தப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக கே என்றால் நாலேஜ், ஞானம் என்று கூறுகின்றோம். இந்த ஞானம் நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டம், பிரெயின் சம்பந்தப்பட்டது. ஆகவே தான் நம்மளுடைய ஞானம் எப்போது அதிகரிக்கின்றதோ, அதில் விசாலமான ஒரு தன்மையை நாம் பெறுகின்றோமோ, நம்மளுடைய பிரெயின் கூட ஆக்டிவேட் ஆகிவிடுகின்றது. ஆகவே தான் நாம் கடைசி வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுகின்றோம். இரண்டாவது தூய்மை. இந்த தூய்மை என்பது நமது சென்ஸ் ஆர்கன், நம்மளுடைய ஒவ்வொரு கர்மேந்திரியங்களையும் அதனுடன் கட்டுப்பட்டு இருக்கின்றது. இன்று உலகத்திலே கூட, அதுவும் குறிப்பாக பாரதத்தில் சொச்ச பாரத் என்று கூறுகின்றார்கள், தூய்மையான பாரதம் வேண்டும் என்று. புற தூய்மையை பற்றி நாம் அதிகமாக யோசிக்கின்றோமே தவிர அக தூய்மையை பற்றி நாம் அதிகமாக யோசிப்பதில்லை. ஏன்னா மனதில் மாசுக்களை ஏற்படுத்துவது 5 விகாரங்கள் தான், இந்த தீய குணங்கள் தான். இவைகளிலிருந்து நாம் விடுபட்டும் பொழுது நம்மளுடைய ஒவ்வொரு சென்ஸ் ஆர்கனும் சக்திசாலியாக ஆகிவிடுகின்றது. எண்ணம், சொல், செயல், இந்த மூன்றிலும் நாம் தூய்மையை கடைபிடிக்கும் போது நம்மளுடைய சென்ஸ் ஆர்கனில் எந்த விதமான வியாதிகளும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. மூன்றாவது பி என்பது அமைதியை குறிக்கின்றது. இந்த அமைதியை பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை தான் நேரடியாக பாதிக்கின்றது. உதாரணமாக எப்பொழுது நமக்கு டென்ஷன் வருகின்றதோ அப்பொழுது மூச்சு இறைக்க ஆரம்பித்து விடுகின்றது. ஆம், நாம் அமைதியாக இருக்கும்போது நமது மூச்சினுடைய வேகம் வெகு சுலபமாக, அதாவது ஸ்லோவாக இருக்கின்றது. நம்மளுடைய நம்பர் ஆஃப் எவ்வளோ நாம் மூச்சு இழுக்கின்றோம் அல்லது விடுகின்றோம், அதனுடைய ஸ்பீடு ரொம்ப குறைந்து விடுகின்றது. ஆக அமைதிக்கும் நமது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டருக்கும் நேரடியான தொடர்பு இருக்கின்றது. அடுத்து அன்பு. இந்த அன்பை நாம் எப்பொழுதுமே ஒரு இதயமாகத்தான் காட்டுகின்றோம். அன்பை குறிக்கும் பொழுது நாம் படத்தை காட்டும்போது கூட இதயத்தை காட்டுகின்றோம். ஆக இதயத்தினுடைய சம்பந்தப்பட்டது, இதய சம்பந்தப்பட்டது தான் இந்த அன்பாக இருக்கின்றது. அடுத்து மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி என்பது நமது டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை உடையதாக இருக்கின்றது. ஆகவே தான் கூறுவார்கள், குஷி இருந்தால் பசி இருக்காது என்று. நமது வயிற்றுக்கு கூட எப்பொழுது பசி இருக்கிறது என்றால் நாம் குஷியாக இல்லாத பொழுதுதான். குஷி இருக்கும்போது பசி என்பதே இருப்பதில்லை. ஆக இந்த மகிழ்ச்சி என்பது நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்துடன் தொடர்பு உடையதாக இருக்கின்றது. அடுத்து நமது எண்டோக்ரைன் சிஸ்டம்.
நம்மளுடைய அதீந்திரிய சுகம் அல்லது பேரானந்தம் என்று கூறுகின்றோம். இந்த பேரானந்தம் நம்மளுடைய எண்டோக்ரைன் சிஸ்டத்தை கட்டுப்படுத்துகின்றது. இறுதியாக பி என்பது சக்தியை குறிக்கின்றது. சக்தியானது எலும்பு மண்டலத்தை குறிக்கின்றது. இந்த எலும்பு மண்டலத்தில் நாம் சக்திசாலியாக இருக்கும்பொழுதுதான் நம்மால் நிமிர்ந்து நடக்கவும் முடிகிறது, உட்காரவும் முடிகின்றது. ஆகவேதான் இந்த ஒரு அதிசயத்தை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். நம்மளுடைய உடலினுடைய சிஸ்டம்ஸ் கண்ட்ரோல் பண்ணுவது நம்மளுடைய மன உணர்வுகளான இந்த 7 குணாதிசயங்கள் தான். ஆகவே தான் இவைகளை நாம் மனோ சக்திகள் என்று கூறுகின்றோம். இந்த சக்திகள் எப்பொழுது நமது நடைமுறை வாழ்க்கையில் செயல்களில் வருகின்றதோ அப்பொழுதுதான் அவைகளை குணங்கள் என்று கூறுகின்றோம். ஆகவே மனோ சக்திகள் தான் குணங்களாக வெளிப்படுகின்றன. அந்த குணங்களாக அவற்றை நாம் வெளிப்படுத்தும் பொழுது நமது உடல் ஆரோக்கியமும் நன்கு பரிமாற்றம் செய்யப்படுகின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ எந்த இடத்துல குஷி இருக்கோ அந்த இடத்துல பசி இருக்காதுன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு வாசகம் வந்து ஒரு புத்தகத்துல படிச்சேன். நான் ஒரு கிளி வளர்த்தேன், அது பறந்து போய்விட்டது. ஒரு அணில் வளர்த்தேன், அது ஓடி போய்விட்டது. ஆனால் ஒரு மரம் வளர்த்தேன், இரண்டும் திரும்பி வந்து விட்டது என்று படித்தேன். அதே மாதிரி சிலர் சொல்றாங்க, தூய்மை இருக்கும் இடத்தில் சுகம் சாந்தி எல்லாமே வந்துரும்னு. சோ இந்த தூய்மை எப்படி கடைபிடிப்பது?
அதாவது வெளிப்புற தூய்மைக்காக நாம் பல முயற்சிகளை செய்கின்றோம். மாசற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதுதான் நாம் தூய்மையாக இருப்பதற்கு அத்தியாவசியமாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் பார்க்கின்றோம், உலகத்திலே பலவிதமான மாசுகள் இருக்கின்றன. அந்த மாசுக்கள் எல்லாம் நமக்கு பலவிதமான தீமைகளை விளைவித்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகத்தை நாம் பாதுகாப்பதற்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம் இவற்றை கொடுப்பதற்கு இப்பொழுது மாசுகளிலிருந்து விலக வேண்டியது மிக அத்தியாவசியமாக நிற்கின்றது. ஆகவே தான் நாம் தூய்மையை நாம் கடைபிடிக்கின்றோம். நம்மளுடைய உடல் தூய்மை, நம்மளுடைய வீடு தூய்மை, நம்மளுடைய தெரு தூய்மை, நம்மளுடைய சமூக தூய்மை மற்றும் நம்மளுடைய உலகமே ஒரு தூய்மையான, உதாரணமாக நீங்கள் கூறியது மாதிரி மரம் வளர்ப்பதின் மூலமாக எப்படி சென்றது திரும்பி வந்ததோ அதே மாதிரி நாம் இழந்த சுகங்களை, நம்மளுடைய நல்ல வாழ்க்கையை நாம் மறுபடியும் அமைத்து கொள்ள முடிகின்றது. ஆனால் அக தூய்மையை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அகம்தான் புறத்தை அனுபவம் செய்வதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. உதாரணமாக நாம் நடைமுறை வாழ்க்கையில் நினைக்கின்றோம், ஏதாவது ஒன்று பொருளை பெற்றாலோ அல்லது சொத்தை பெற்றாலோ நாம் சுகத்தை அடைகின்றோம் அல்லது மகிழ்ச்சியை அடைகின்றோம் என்று. பெறுவதின் மூலமாக நாம் மகிழ்ச்சியை அடைகின்றோம் என்று நாம் தவறான ஒரு அபிப்பிராயத்தை வைத்திருக்கின்றோம். பெறுவதை விட கொடுக்கும் பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியை அடைகின்றோம். உதாரணமாக பெறும் பொழுது கையை நாம் கீழே தான் வைக்கின்றோம், கொடுப்பவர் கை மேலே இருக்கின்றது. ஆனால் கொடுக்கும் பொழுது நமது கை மேலே போய்விடுகின்றது, பெறுபவர் கை கீழே வருகின்றது. அது எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் நமது இயல்பான தன்மையே கொடுப்பது தான். கொடுப்பதற்கு நமக்கு தேவை அன்பு. அன்பு இருக்கும் பொழுது அங்கு கொடுப்பதற்கு எந்த கணக்கு வழக்குகளுமே கிடையாது, எந்த எல்லைக்கு உட்பட்ட தன்மையிலுமே கிடையாது. ஏனென்றால் ஒரு குழந்தையை கூட வளர்க்கும் போது தாய் எவ்வளவு விதமான பாலனைகளை செய்கின்றார். ஆனாலும் கூட அவள் களைப்படைவதில்லை, வெறுப்பு வெறுப்பு கொள்வதில்லை, எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கின்றாள். காரணம், அவள் கொடுத்து கொண்டே இருக்கின்றாள். ஆக ஆன்மீகத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும்பொழுது, சுய தரிசனம் செய்யும் பொழுது, சுயத்தை பற்றிய ஆராய்ச்சியை நாம் மேற்கொள்ளும் பொழுது இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்கின்றோம். பெறுவதை விட கொடுப்பதில் தான் மகிழ்ச்சியை அடைகின்றோம். ஆகவே அக தூய்மை மிக அத்தியாவசியமாக இருக்கின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. கொடுக்கிறவர்கள் கை மேலே இருக்கும், வாங்குறவங்க கை தான் கீழே இருக்கும்னு சொன்னீங்க. அடுத்தது, வாழ்க்கையில் அமைதி நிரந்தரமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்?
நாம் அமைதியாக இருப்பதற்கு நம்மை நாம் அறிந்து கொண்டாலே போதுமானதாகும். அமைதி பலவிதமாக இருக்கின்றது. ஒரு அமைதியை டெட் சைலன்ஸ் என்று கூறுவார்கள். மயானத்தில் கூட ஒரு அமைதி இருக்கின்றது. ஆனால் அந்த அமைதியில் ஒரு மன இறுக்கம் இருக்கின்றது. அடுத்தது ஒரு ஸ்வீட் சைலன்ஸ் என்று கூறுவார்கள். இனிமையான ஒரு அமைதி. அது நம்மளுடைய சொந்த வீட்டில் சைலன்ஸ் வீடு என்று கூறப்படுகின்ற பரந்தாமத்தில் நாம் நன்றாக அதை அனுபவம் செய்ய முடிகின்றது. அதை தவிர டீப் சைலன்ஸ் என்று கூறப்படுகின்றது, ஆழமான அமைதி என்பது. அதே போல ஒரு மேல்போக்கான அமைதியை நாம் பார்க்கின்றோம். அமைதி என்றால் சப்தமற்ற ஒரு நிலையை மட்டும் குறிப்பதல்ல. நம்மளுடைய மனதில் எந்த விதமான எண்ணங்கள் எழுகின்றன அதை பொறுத்து தான் நாம் அமைதியை அடைகின்றோம். பிறருக்கு நாம் தீங்கு விளைவிக்கக்கூடிய எண்ணங்களை எழுப்பினால் அதன் மூலமாக கூட நாம் அமைதியை இழந்து விடுகின்றோம். அமைதி என்பது நமது பிறப்பு உரிமையாக இருக்கின்றது. இவற்றை நாம் வெளியில் தேட வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவாக உலகத்தினர் என்ன செய்கின்றார்கள் என்றால், அமைதி வேண்டுமென்றில் காட்டிற்கு செல்ல வேண்டும் அல்லது வெளியூர்களுக்கு செல்ல வேண்டும், அமைதியான ஒரு இடத்தை நாட வேண்டும் என்று போகின்றார்கள். அவர்கள் அமைதியான இடத்தை நாடிவிட்டாலும் கூட உள்ளே ஒரு அமைதி என்பதை அவர்களால் முழுமையாக அனுபவம் பண்ண முடியாது. ஆகவே நாம் நடைமுறை வாழ்க்கையில் எவ்வளவு வேகமான உலகத்தில் நாம் இருந்து கொண்டிருந்தாலும், அனைவரும் நம்முடைய காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும், இல்லறத்தில் இருந்தாலும் கூட நாம் அனைத்து கடமைகளும் ஆற்றிக்கொண்டு இருந்தாலும் கூட நம்மால் அமைதியாக இருக்க முடியும். அதற்கு தேவையே சிறிய பயிற்சி ஒன்றுதான். இந்த தியான பயிற்சியின் மூலமாக மனம் அமைதி பெறுகின்றது. அமைதி கடலான இறைவனிடமிருந்து அந்த அமைதி சக்தியை பெற்று அமைதியை அது அலை அலைகளாக பரப்பிக்கொண்டே இருக்கின்றது. இன்னொரு சுலபமான ஈஸியான ஒரு வழியை கூறுகின்றேன். எப்படி நீங்கள் பிறரை சந்திக்கும் பொழுது வணக்கம் கூறுகின்றீர்களோ அதே போன்ற ஒருவர் மற்றவரை சந்திக்கும் பொழுது ஓம் சாந்தி என்று கூறுங்கள். ஓம் என்றால் நான் ஆத்மா சாந்தி சொரூபமாக இருக்கின்றேன், நான் சாந்தியை விரும்புகின்றேன் என்ற அர்த்தமாகும். அது யாரை சந்திக்கின்றீர்களோ அவர் உங்களுக்கு திரும்ப ஓம் சாந்தி சொல்லும்போது அது ஒரு கிரீட்டிங்ஸாகவும் அமைந்து விடுகின்றது. நம்மளுடைய சுய தர்மத்தில் நாம் நிலைப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாகவும் ஆகிவிடுகிறது. ஆகவேதான் பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்திலே எப்பொழுதும் யார் ஒருவரை சந்திக்கும் பொழுதும் அவர்கள் ஓம் சாந்தி என்று கிரீட்டிங்ஸ் வேர்டை பயன்படுத்துகின்றார்கள். நாம் கூட அப்படி செய்யலாம் அல்லவா?
கண்டிப்பாக. ஓம் சாந்தி என்றால் நான் ஒரு அமைதியான சொரூபம்னு சொல்றீங்க. ரொம்ப அழகா இருக்கு. கடைசியா நம்ம சந்தோஷமா எப்படி நிரந்தரமா நம்ம வாழ்க்கையில இருக்குன்னு நீங்க ஒரு விளக்கம் தந்தா நல்லா இருக்கும்ன்றது.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் எப்போதுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். நினைக்க மட்டும் இல்லை, விரும்பவும் செய்கிறோம். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான பல சாதனங்களை தன்னுடையதாக ஆக்கி கொள்ளுகின்றோம். பல பொருட்களை, பல சம்பந்தங்களை நாம் விரும்புவதே எதுக்குன்னா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுதான் என்பதற்கு. ஆனால் இது ஒரு நிரந்தரமான மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. ஏன் இது நிரந்தரமாக இருப்பது இல்லை என்றால், நாம் கடந்து செல்லக்கூடியவைகளை, நிரந்தரமற்றவைகளை நிரந்தரமாக எண்ணுகிறோம். ஒரு உதாரணமாக இந்த உடலை கூட நாம் நிரந்தரமாக நினைக்கின்றோம். ஆனால் இந்த உடல் அழியக்கூடியது, என்றுமே நிலைத்திருக்கக்கூடிய ஒன்று அல்ல. அடுத்து நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற கூடிய பாத்திரங்கள், நான் வித்தியாசமான பல பாத்திரங்களை ஒரே நேரத்தில் நடிக்கின்றோம். உதாரணமாக நாமே குழந்தையாக இருக்கின்றோம் ஒரு தாய் தந்தையருக்கு, நாமே பிறருக்கு தாய் தந்தையாக இருக்கின்றோம். நம்முள் சகோதரன் சகோதரின் இருக்கின்றார்கள், நம்மிடம் மற்ற உறவுகளும் இருக்கின்றார்கள். எத்தனையோ விதமான பாத்திரங்களை நாம் தனியாகவே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பாத்திரங்கள் அனைத்துமே நிரந்தரமான அல்ல, அனைத்துமே மாறுதற்கு உட்பட்டது, மாற்றத்திற்கு உட்பட்டது. ஆகவே இந்த மாற்றத்துக்கு உட்பட்ட எதிலிருந்தும் நாம் நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியை அடையவே முடியாது. அடுத்தது, பிறர் ஏதாவது தவறு செய்திருந்தால் கூட அதை மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வேண்டும். அதைவிட முக்கியமாக நான் விரும்புவது என்னவென்றால், பிறருக்கு எப்பொழுதும் நன்றி கூற பழகி கொள்ளுங்கள். எல்லா சம்பந்தங்களிலும் கூட நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நன்றி கூற பழகி கொள்ளுங்கள்.
தானாகவே உங்களுடைய மகிழ்ச்சி என்பது அதிகரிப்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொன்னீங்க. மனதார எல்லோருக்கும் நன்றி கூற பழகி கொள்ள வேண்டும். அதுதான் இப்போ வந்து மிஸ்ஸிங்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கேற்று எங்களுக்கு இவ்வளவு நல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி பிரதர். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம சகோதரர் ரொம்ப அழகாக வந்து அமைதியை பற்றிய ஒரு விளக்கம் தந்தார். ஓம் சாந்தி அப்படின்னா நான் ஒரு அமைதி சொரூபமான ஒரு உயிர். மற்றும் சந்தோஷத்தை கூட நீங்க வெளியில தேட வேண்டிய அவசியம் இல்லை. சந்தோஷமும் உங்களுக்குள் தான் இருக்கு. ஈகோன்னு சொன்னாரு. ஈகோனா எப்போ நமக்குள்ள அகங்காரம் இருக்குமோ அப்பொழுது நம்ம கிட்ட இருக்கிற எனர்ஜி நம்மிடமிருந்து போய்விடும். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.